గునాలి పనగలు కుమార్ గారి సత్యనారాయణ గారేని కొన్నిటికి గౌర్యా హరితిని సభకలక కట్టె హౌల్ లో ది సేంపులు కురులికల్ ఒరునగిక పటె దవరా యొక్క పులకట్ గారికి నమస్కరి నిట్టుకొనులందే

நிதவன கவுன்சிலுக்கு அந்த க மேனிஜிமன்றத்திற்கு யார் யார் மூணு ஆட்ககள் கடமைக்கு உள்ளே திருகோணமலை 2008 2010 மேனிஜிமன்ற ஆசலவகு 2015 டிசம்பர் 14 மேனிஜிமன்ற ஆளவகு இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடமை கொடுத்துள்ளேன் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் ஒன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் மூன்று ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றேன் நான் பிறந்த மண்ணில் மண்ணில் இரண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்றரை ஆண்டுகள் மட்டக்களத்தில் சிவில் மேம்பொழிப்பு நீதிமன்ற நீதிபதியாக ஓர் ஆய்வு கடமை பெறுகிறது எனது முதல் நிதிமன்றம் निर्वाण में निमंत्रित नान्दर कुंदरें, उधर आरसा भट्टा वाली पाऊनिया मेनी निमंत्रित पाऊनिया मेनी निमांग नाम तरफ पढ़ता है नांतो नांत का यूँ निर्देशों के आना तुरंत नांगिया बिखर पड़ते मेनी निमंत्रित निर्माण मामला सर्वदा चप्पड़ दर्ज आते हैं நிரந்தர மீதமான மாவட்டத்திற்கு சென்று அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் ஆம் ஆண்டில் தான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீதமான கடமையாற்றவில்லை தீக்குகள் அவை சம்பந்தமாக நான் பேச

வரப்பட்டுள்ளது ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது சட்டத்தில் நான் இருக்கின்றேன் பதினெட்டு பதினெட்டு உத்தரவுகளும் விளக்கப்பட்டன பன்னிரெண்டு ஒன்று மென்மொழிப்பில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதிவு ஏற்படுத்தப்பட்டார்கள் நான்கு வெற்றிடங்கள் பனிரெண்டு இருபத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருந்து நான் தகவையானவன் சட்டப்படி தகவையானவன் தகுதியானவன் இலக்கம் ஒன்று ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து பேடி மன்றம் அறுபத்தி ஒரு வயது அடையும் போது உதவியல் நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது

मुड़ी गई रुदी पड़ता पड़ा भी नहीं नमूने को बोलता है रुदी पड़ता पट्टू लड़ी है नमूने को बोलता है युवती एक आंध्र गण आधा भी புரிதிராக இருக்குமே வேதனையா சோதனையா சாதனையா எதுவும் முடியவில்லை அனைத்தும் நல்லதற்கு மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை ஆனால் இன்று இந்த வவுனியா சட்டத்திற்கு சங்கம் கொடுங்க அமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்திருந்தீர்கள் நான் பெருமைப்படுகின்றேன் உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிப்பின்றேன் நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது இன்னும் சாதிக்க வேண்டும் சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக வந்து இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேற்குறை நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும்